நமது மாணிக் டிவியின் அன்பார்ந்த பொக்கிஷ கண்மணிகளே, வணக்கம். அடியேன் ஆதி அந்த மாணிக்க வாசக சிவசன்மார்க்க பீடத்தின் குரு மாதாஜி டாக்டர் ஜெயந்தி ஸ்ரீபா சிவாச்சாரியார். பிரபஞ்ச நடராஜரின் புகழ் ஓங்குக உலகமெல்லாம். சிவஜோதி சிவஜோதி சிவகாமி சிவஜோதி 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 சிவகாமி சிவஜோதி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்மளோட டாபிக் அமெரிக்காவில் பற்றி எரியற காட்டு தீயை பற்றி பேச போகிறோம். அதாவது அமெரிக்காவில் கலிஃபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸுங்கிற நகரத்தில் தீ பற்றி எரிஞ்சிட்ருக்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பத்து நாளாக இந்த தீ கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்குது. இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் வந்து ஹாலிவுட் நகரம். இதில் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கர் அளவுக்கு பரப்பளவுள்ள அளவுக்கு வந்து தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதில் வந்து முப்பதாயிரம் மக்கள் வந்து எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதில் இருக்கிறவங்க யாருமே ஏழைகள் கிடையாது, எல்லாருமே பணக்காரங்க மட்டும்தான் இதில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏன் நடந்துட்டு இருக்குது, அதுக்கான காரணம் என்னன்னா, இங்கே பச்சை மரம் பனை மரம் எல்லாமே பற்றிக்கிட்டு எரியுது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அதாவது இந்த உலகத்தில் வந்து இந்த பிரபஞ்சம், அதாவது இந்த பஞ்சபூதங்களுக்கும் அதிபதி நமசிவாயம் என்கிற சிவபெருமான் தான். ஆனால் இந்த சிவபெருமான் வந்து நித்திய சுத்தமானவர். அதாவது சிவபெருமான் இருக்கிற வரைக்கும் இந்த ஆன்மா இருக்கும். அந்த ஆன்மாங்கிறது நித்திய மலனானது, நித்திய மலனுக்கு சம்பந்தப்பட்டது. அதாவது மு மும்மலம்னு சொல்லுவாங்க. ஆணவம், கன்மம், மாயை, இந்த மும்மலங்களால் சூழப்பட்டது தான் இந்த ஆன்மா. அதனால யாரும் ஆணவம் பிடிச்சி அலையக்கூடாது. அமெரிக்கா வந்து ஆணவத்தில் வல்லரசு நாடு, நாங்கள் தான் எல்லாருக்குமே நாங்கள் தான் பெருசு, ஃப்ளைட்டை கண்டுபிடிச்சோம், ஏரோப்ளானை கண்டுபிடிச்சோம், அதை கண்டுபிடிச்சோம், இதை கண்டுபிடிச்சோன்னு எல்லா நாட்டுகளையும் அடிமைப்படுத்துறதுல தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஒரு குருநாதர்னு ஒருத்தர் வேணும். நம்மளோட மாணிக்க வாசகர் குருநாதர் அவர் வந்து அவருக்கு இருந்த கல்வி கேள்வி ஞானங்கள் வேற யாருக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர் மாணிக்க வாசகர். அவரோட காலங்களில் சொன்னப்பட்ட கருத்து என்னன்னா, அஞ்ஞான திமிராந்தசிய ஞானாஞ்சன சலாக்கையா சக்சசுரியன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அஞ்ஞானம், அஞ்ஞானம்ங்கிறது என்ன? இருள் என்ற இருள் ஞானம், மெய் ஞானங்கிறதா உண்மையான ஞானம். இந்த மாதிரி அஞ்ஞானத்தில் அலைஞ்சிட்டு இருக்கிற அமெரிக்கர்களுக்கு வந்து இது ஒரு பாடம் கற்பிச்சிருக்கிறாரு இறைவன் ஈசன். என்னைக்குமே ஈசனோட திருப்பதங்களை வந்து சரண சரணாகதின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படாது. ஆனால் அஞ்ஞான திமிராந்தசிய அப்படிங்கும்போது இந்த இருள் என்ற நோயை, அதாவது அந்த காலத்தில் கண்ணு கண்ணுக்கு வந்து புற கட்டுன மாதிரி ஒரு கண் திமிரம்ங்கிற நோய் வரும். அன்னைக்கு இருந்த சித்த மகான்களும் மருத்துவர்களும் அந்த அஞ்ஞா அந்த இருள் என்ற நோய், அந்த திமிரம் என்ற கண் நோய், அந்த கண்புரை நோய் இருக்குது இல்லையா, அதை அதை வந்து விளக்குறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அஞ்சன சலாக்கா, அதாவது ஒரு மைக்குச்சி மாதிரி இருக்கும். அந்த மைக்குச்சியால் அந்த கண் திமிரம் நோயை விளக்கி விடும்போது அவங்களுக்கு அந்த அஞ்ஞானம் விலகி மெய்ஞானம் தெரியும். அதுதான் அஞ்ஞான திமிராந்தசிய ஞானாஞ்சல ச சலாக்கையா சக்சசுரு ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அது குரு ஒருவர்னால தான் வழிகாட்ட முடியும். இப்போ மாணிக்க வாசகர் மாதிரி நிறைய குருக்கள் வந்து இதுக்கு முன்னோடிகளாக இருக்கிறாங்க. அதை பார்த்து இவங்கெல்லாம் தெளிவடைஞ்சுக்கணும். அது இல்லாமல் இப்போ ஒரு இந்த ஒரு பசச்சாணி, இங்கே இருக்கிற ஒரு பசச்சாணி பாடு பாடி வச்சிருக்குது பாருங்க. அதான் வந்து ஐயப்பனை வந்து மோ மோசமாக பாடி காரி துப்பி இருக்குது. காரி துப்புறது இங்கே துப்புறதுக்கு அங்கே போய் அமெரிக்காவில் துப்புட்டுமே, துப்பி இருக்கிறது எல்லாம் அணைக்க வேண்டியதெல்லாம். இதுக்கெல்லாம் கை கூலிக. இந்த கை கூலிக வந்து பணத்துக்கும் பதவிக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டுட்டு இந்த மாதிரி கேவலமாக ஐயப்பனை கேவலப்படுத்துறது, சிவபெருமானை கேவலப்படுத்துறது, அம்பாளை கேவலப்படுத்துறது, திருப்பதி பாலாஜி கேவலப்படுத்துறது, இப்படி எல்லாத்தையும் மோசமாக பேசி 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 இதுக்கெல்லாம் மோசமாக போயிட்டு இருக்குதுங்க. அப்படி பார்க்கும்போது இன்னொரு குரூப் என்ன பண்ணுதுன்னா, அந்த குரூப்புக்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி கோயில்களையெல்லாம் இடிக்கிறது அவங்களோட பணியாக இருக்குது. கோயில்களையெல்லாம் இடித்து அந்த கோயில்களையெல்லாம் ஜல்லி போட்டு வாசல் கட்டி அப்புறம் கோமாதாவா இருக்கிற பசுக்களை எல்லாம் கொண்டு வந்து கொன்று குமிச்சு கொத்து பரோட்டா ஆக்கி சாப்பிட்டுட்டு இருக்குது இன்னொரு கோஷ்டிங்க. அதுக்கெல்லாம் அண்ணன் எப்படா சாவா திண்ணை எப்படா காலியாகன்னு இவங்க இவங்க எப்படா முடிவாங்கன்னு அந்த கோஷ்டிகள்லாம் காத்துட்டு இருக்குது. எனவே இந்த ரெண்டு கோஷ்டிகளுக்கும் எப்பவுமே வந்து இப்படி பேசுறதே வழியா போயிருச்சு. இதனால என்ன சொல்றோம் அப்படின்னா, என்னைக்கும் வந்து பிரபஞ்சம் என்பது இறைவன் ஈசனோட கண்ட்ரோல்ல இருக்கிறதா. அவரை மனசார நினைச்சு அவரை சரணாகதி அடைஞ்சா மட்டும்தான் இதுக்கு விமோச்சனம் கிடைக்கும். அதை விட்டு போட்டு இந்துக்களை மோசமா பேசுறது, இந்துக்களை கேவலமா பேசுறது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தா இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் லாஸா போகிறது மட்டும் இல்லாம அமெரிக்கா வல்லரசு நான் தான் பெரிய ஆணவத்தில் வந்து நான் தான் எல்லாத்தையுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி தான் ஜெர்மனியில் ஒரு காலத்தில் உங்களுக்கே தெரியும், ஹிட்லர் சர்வாதிகாரம் பண்ணி என்ன ஆனாரு, முடிஞ்சு போயிட்டாரு. இப்போ ஜெர்மனி குவைட் ஆயிருச்சு. அதே மாதிரி ஜப்பான் என்னாச்சு, ஹிரோஷிமா நாகசாகியில் அணுகுண்டை போட்டு அதுலேயும் பிரச்சனையாகி இப்போ அவங்களும் ஸ்மூத்தாக அவங்களோட வளர்ச்சி பாதையை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது இப்போ பிரான்ஸ், அது கொஞ்சம் லைட்டாக ஆடிட்டு இருக்குது. அடுத்தது கிரேட் பிரிட்டன் பார்த்தீங்கன்னா, அது வந்து கிரேட் பிரிட்டன் அமெரிக்காவுக்கு கூஜா. நன்றி என்பர்களே. இது எல்லாம் வந்து தீர்க்கணும் அப்படின்னா, இதுக்கு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சிவபெருமான் பாதங்களை சரணாகதி அடைந்தால் மட்டுமே விமோச்சனம். நன்றி என்பர்களே, வணக்கம்.